ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தேவி. எதுக்காக இந்த vlog போடுறேன்னு உங்களுக்கே தெரியும். இன்ஸ்டாகிராமில் போன வாரம் வந்து கொஸ்டின் ஆன்சர் வச்சுருந்தேன். ஸோ அதில் நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. அதில் முக்கியமான சில கொஸ்டின் மட்டும் நான் வந்து உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோஸ்குள்ளே போகலாம். நிறைய பேர் என்கிட்ட நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. அதிகமாக என்னென்ன கொஸ்டின் வந்திருக்கோ அதுக்கான ஆன்சர் தான் இப்போ நான் பண்ண போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் எந்த ஊர், நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆனால் நான் யார் யாருன்னு மென்ஷன் பண்ணல நேம், ஏன்னா நிறைய கொஸ்டின் வந்திருக்கு. நான் வந்து அம்பத்தூர் சென்னையில் வந்து நான் இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மேரேஜ் ஆகிடுச்சா? மேரேஜ் ஆகி 2 பேபிஸ் இருக்காங்க, பாய் பேபி. என் ஹஸ்பண்ட்லேருந்து பாப்பாலேருந்து எல்லாருமே நான் வந்து போஸ்ட் போட்டிருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருக்குங்க. சிஸ்டர் நீங்கள் என்ன போஸ்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் போஸ்டிங்லலாம் இல்லை. நான் போஸ்டிங்கை எதிர்பார்த்தும் நான் எந்த விஷயமும் நான் பண்ணலை. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய சோஷியல் சர்வீஸ் பண்ணணும்னு நிறைய ஆசை இருக்குது. ஸோ அதனால தான் மெயினாக நான் வந்து டிவிகேல வந்து நான் வந்து ஜாயின் பண்ண ரீசனே. ஏன்னா இது வந்து எல்லாமே எல்லாருக்கும் போய் சேரணும்னு ஒரு விஷயம் இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக அதில் இருக்கணும்னு சொல்லி நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட ஹார்ட் ஒர்க்கும் நான் கண்டிப்பாக என் சைட்லேருந்து நான் போடுவேன். நான் வந்து பார்த்திங்கன்னா மகளிர் அணியில் வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். டிவிகே 85 வார்டில் வந்து நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம தளபதி வந்து 2026இல் வின் பண்ணதுக்கப்புறம் அவர் எடுக்கிற ஃபஸ்ட்டு கொள்கை என்னவா சிஸ்டர் இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மைண்ட் தாட் இருக்கும். பட் எனக்கு என்ன மைண்ட் தாட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவர் மெயினாக சொன்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு. கண்டிப்பாக எல்லாருக்கும் 3 வேளை சாப்பாடு இருக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வீடு இருக்கணும், வேலை இருக்கணும். இது மூணுமே இருந்துட்டால் ஒரு மக்களுக்கு போதும் அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்தது இன்னொன்று என்னென்னு சொல்லியிருக்காங்கன்னா, மெயினாக உயிர். உயிர் எதில் போகுது? இப்போது சாப்பாடு இல்லைன்னா ஒரு வேளை சாப்பிட்லனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி, ஆனால் எப்படின்னா சாப்பாடு இல்லாமலாம் இருக்காது, நம்ம எப்படின்னா சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிடுவோம். வேலை எனக்கு இந்த மாதம் இல்லைனாலும் அடுத்த மாதம் இல்லைனாலும் அதுக்கு அடுத்த மாதம் எனக்கு வேலை கிடைக்கும். வீடு இந்த மாதம் நான் ரெண்ட்டில் இருந்தாலும் அடுத்த மாதம் சொந்த வீடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது நான் போயிடுவேன். பட் ஆனால் எனக்கு இது அடுத்தடுத்தது எனக்கு கிடைக்கும். கிடைக்காத ஒரு விஷயம் உயிர். இப்போ என் உயிர் இல்லைன்னா அப்புறம் அந்த உயிர் இருக்காது. மெயினாக பார்த்தீங்கன்னா நீட் இல்லாதனால எல்லாருமே இறந்துடுறாங்க அந்த எக்ஸாம்னால. உயிர் போயிடுச்சுன்னா வராதுல்ல. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு கொள்கையாக அவர் அது எடுப்பாருன்னு என்னோட மைண்ட் தாட், பட் எனக்கு தெரியலை. அதுக்கப்புறம் நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, நான் எப்படிக்கா நான் டிவிக்கில் வந்து நான் ஜாயின் பண்ணுறது, எனக்கு இதுக்கான யாரை போய் நான் பார்க்குறது எனக்கு தெரியலன்னு சொல்கிறீங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொருத்தவங்க இருப்பாங்க. பட் உங்கள் ஏரியாவில் யார் இருக்காங்க எனக்கு தெரியல. நீங்கள் கூகுளில் போய் போட்டு பாருங்கள். உங்கள் ஏரியா போட்டு இங்கே டிவிக்கே மாவட்டம் தலைவர் அந்த மாதிரி ஒரு போஸ்டிங்கில் இருப்பாங்களே, அவங்க யாருன்னு பார்த்துட்டு, ஏன்னா எல்லாமே டிவிக்கே பொதுவாக இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஒரு ஆஃபீஸ் அந்தந்த ஏரியாவில் வச்சுருக்காங்க. இலவசம் வந்து பால் முட்டை திட்டம் பிரெட் அதெல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய அப்புறம் உணவு வந்து தினமும் மார்னிங் வந்து ஃபுட்டு வந்து டொனேட் பண்ணிகிட்ருக்காங்க நிறைய பீப்புளுக்கு அந்த ஆஃபீஸ் தான் வச்சு. ஸோ அந்த மாதிரி யார் பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் போய் அவங்கள போயிட்டு வந்து நீங்கள் பார்த்து உறுப்பினராக வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க.
99% வந்து டிவிக்கில் வந்து ஜாயின் பண்ணணும்னு அவ்வளோ பேர் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க. இப்போ உங்கள் வீட்டு சைட்லேயே வந்து அந்த ஓட்டர் ஐடி வந்து நேம் லிஸ்ட் எடுக்கிறது, அதில் உறுப்பினராக ஆக்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணுறாங்க. நீங்கள் அங்கேயும் போய் நீங்கள் பண்ணிக்கலாம். சிஸ்டர், மாநாடு வந்து எப்படி இருந்துச்சு? நீங்கள் லைவ்ல பார்த்தீங்க, அங்கே போயிட்டு உங்களோட அவரோட ஸ்பீச் எப்படி இருந்தது, உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு இதை தான் நிறைய கேட்டிருக்கீங்க. அதான் சொல்கிறேன்லங்க, 10,000 வாலா வெடிச்சு விட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது. செம்ம கற்று, எல்லாருமே வேறு லெவல் என்ஜாய் பண்ணாங்க. மெயினாக சொல்லணுன்னா எல்லாருமே வந்து அந்த வெயிலில் கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தோம். உண்மையாக சொல்லப்போனால் கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தோம். ஆனால் அவர் அந்த மேடைக்கு வரேன்னு சொன்னதுக்கப்புறம் எங்கே அந்த கஷ்டம்லாம் எங்கே பறந்து போச்சுன்னே தெரியல. அந்த அளவுக்கு எல்லாருமே செம்ம ஹாப்பி ஆகிட்டாங்க. அவர் ஸ்பீச் கேட்டோன்னே எல்லாமே படபடன்னு பறந்து போயிடுச்சு. அந்த ஒரு ஏன்னா வெயில் அங்கே அவ்வளோ வெயில் இருந்துச்சு. மெயினாக அந்த ட்ரோன் பறக்கணும்னு சொல்லிட்டு எதுவுமே க்ளோஸ் பண்ணல. நிறைய பேர் சேரெல்லாம் வந்து தலையில் போட்டுட்டு தான் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. நான் என்ன பண்ணேன்னா, தம்பியோட அண்ணா என்ன பண்ணாங்க, கொடை எடுத்துகிட்டு வந்திருந்தாரு அவருக்கு. நான் அண்ணா உனக்கு எதுக்கு நான் கொடைன்னு சொல்லி நான் கொடையில் சேஃபாக இருந்துட்டேன். மற்றபடி நிறைய பேர் வந்து சேர், நிறைய பேர் வந்து இடம் இல்லாமல் கீழே அந்த மாதிரி தான் கொஞ்சம் இருந்தது. பட் ஆனால் சூப்பராக மாநாடு வேறு லெவலில் போணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடிச்சிட்டு இருக்கிறவர் வந்து என்ன பண்ண போகிறாரு, அவருக்கு என்ன தெரியும் அரசியலை பற்றின்னு கேட்குறீங்க. இதுக்கு முன்னாடி அரசியலில் இருக்கவங்களுக்கு மட்டும் என்ன தெரியுது? தெரிஞ்சுதான் அந்த அரசியல் உள்ள வந்தாங்களா? கிடையாதுல்ல. ஒரு விஷயத்த உள்ளே வந்து பார்ப்பாங்க, அதுக்கான விஷயத்த அவங்க செய்வாங்க. ஆனால் என் தளபதி உள்ளே வந்து களத்தில் தான் இறங்குவார். ஏன்னா இவங்க பண்ண அரசியலை எல்லாத்தையுமே அவர் பார்த்து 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 அதுக்கான தீர்வு என்ன இருக்கணும் அது அவர் நச்சுன்னு கொடுப்பாரு. ஸோ அதுக்கான வெயிட்டிங் எல்லாருமே நம்ம இருக்கோம், நீங்களும் இருக்கீங்க. ஏன்னா இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து எனக்கான சப்போர்ட் நீங்கள் கொடுத்துருக்கீங்க அவருக்காக. அதுக்கப்புறம் நிறைய ஒரு கொஷின் கேட்டிருக்கீங்க. என்ன கேட்டிருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேக்கப்பை கம்மி பண்ணிவிட்டு முதல்ல நீ ஸ்பீச் பேசு, மேக்கப் என்னத்துக்கு போட்டிருக்க, மேக்கப் போட்டு நீலாம் ஸ்பீச் பேசுறியா அப்படின்னு கேட்குறீங்க. ஒரே நிமிஷம் நான் சொல்லிக்கிறேன், நான் மேக்கப் போடலை, நான் சும்மா சிம்பிளான ஒரு மேக்கப். மீன்ஸ் உங்கள் வீட்டில் ஒரு லேடிஸ் வந்து பொட்டு வச்சு மை வச்சு லிப்ஸ்டிக் போட்டு இது பண்ணுவாங்க பாருங்கள், அப்படி தான் பண்ணியிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நான் என்ன ப்ரொஃபஷனில் இருக்கேன்னு நீங்கள் போய்ட்டு என்னோடய ஐடியை போய் செக் பண்ணி பாருங்கள், தெரியும். தேவி மேக்கப் ஆர்டிஸ்ட்னு இருக்கும். இப்போ ஒரு டிரைவர், ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து காக்கி கலர் சட்டை போட்டு ஆட்டோ டிரைவர்ப்பா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். கார் டிரைவரை ஒயிட் கலர் ஷர்ட் போட்டு கார் ஓட்டினா கார் டிரைவர். கட்சியில் இருக்கவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க அந்த என்னென்ன கட்சியோ அந்த இது ஒயிட் கலர் ஷர்ட் போட்டு பாக்கெட்டில் வந்து வைப்பாங்க. அப்போ அவங்க என்ன கட்சின்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். அப்போ மேக்கப் ஆர்டிஸ்ட்டை அப்படி தானே கண்டுபிடிச்சாகணும். ஏன்னா நான் இருக்க ப்ரொஃபஷனல் அப்படி, நான் அப்படி தான் இருந்தாகணும். இப்போ நான் ஒரு வெளியே போனாலும் நான் அப்படி தான் போகணும். வீட்டில் இருந்தாலும் நான் அப்படி, எனக்கு சப்போஸ் யாரையும் எனக்கு டக்குன்னு பார்க்க வராங்கன்னா என்னோடய ஃபீல்டு என்னவோ அப்படி தான் இருக்கும். ஏன்னா என்னோடய ஒர்க் அப்படி, நான் அப்படி இருந்தால் மட்டும்தான் பர்ஃபெக்ட்டு. அப்போ தான் என்னை அந்த வேலைக்கு எடுத்துப்பாங்க. அதை விட்டுட்டு நான் வந்து மூஞ்சில் பொட்டு வைக்காமல் எதுவுமே பண்ணாமல் போய் நான் சாமான் கழுவிட்டு இருக்க மாதிரி நான் இருந்தேன்னா என்னோடய பொழப்பு என்ன ஆகுறது? அப்புறம் அந்த பொழப்புலேருந்து என்னை தூக்கிடுவாங்க. ஸோ அதுக்கான என்னோடய ஒர்க் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நான் இருக்கேன். இது சில பேருக்கான ஆன்சராக இது இருக்கும். அப்புறம் நிறைய கொஷின் வந்திருக்கு. Sister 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 super super மாநாடு சூப்பர் மாநாடு அழகா இருக்கீங்க. நிறைய பேர் சிஸ்டர் நான் உங்களை மாநாடில் பார்த்தேன், சிஸ்டர் நான் உங்களை மாநாடில் பார்த்தேன். நான் கூட நிறைய பேர் பார்த்தாலும் யார் யார் எனக்கு மைண்ட்லேயே இல்லை. ஏன்னா அங்கே நம்ம தளபதி மட்டும்தான் நம்மளுக்கு மைண்டில் இருந்தார். அப்புறம் என்ன கேட்டிருக்கீங்கன்னா, சிஸ்டர் ஹோம் டூர் காட்டுங்க, சிஸ்டர் நீங்கள் எப்படி இருக்கீங்க, எந்த வீட்டில் இருக்கீங்க, நீங்கள் நிறைய ஃபோட்டோஸ்லாம் பேக்கில் வச்சுருக்கீங்க, அதெல்லாம் எனக்கு லைவ் ஜூமில் காட்டுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக நான் ஹோம் டூர் வந்து நான் போடுறேன், நீங்கள் அதில் பாருங்கள். அந்த ஹோம் டூரில் வந்து அப்பப்போ எலி வந்துச்சுன்னா பயப்படாதீங்க, ஏன்னா இங்கே நிறைய இருக்குது இந்த வீட்டில் எலி எல்லா ட்ரெஸ்ஸையும் கடிச்சு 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 வச்சுருக்கு. ஸோ அதை அடித்து சாவடிக்கிறதுக்கே எனக்கு நைட்லாம் 5 மணி வரைக்கும் நான் முழிச்சுன்னு இருக்கேன். ஸோ இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. சரி, உங்களுக்கு நீங்கள் கேட்ட கொஷின் வந்து ஓகேவா இல்லையான்ட்டு நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு அதிகமாக எதனா கொஷின் இருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கான சொல்யூஷனும் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். பாய். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். வெற்றி நமதே.